அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி இந்தியாவுக்கே ஒரு எடுத்துக்காட்டா இருக்க போகுது. நாங்க தமிழ்நாட்டை காப்பாத்திட்டோம், இனிமே இந்தியாவை காப்பாத்த போறோம் அப்படின்னு பீலா விட்ட திராவிட மாடல் அரசாங்கம் இன்னைக்கு லாரி டயர்ல மாட்டின எலி மாதிரி சிதஞ்சு போயிருக்கு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு சம்பவத்துல கிட்டத்தட்ட 57 பேரை பறி கொடுத்தாச்சு. இன்னும் இந்த இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழ்நிலையில கர்நாடகாவில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு காங்கிரஸ் கட்சியை வெல்ல வைக்கிறதுக்கு தேர்தல் பரப்புரைக்கெல்லாம் போக முடிஞ்ச நம்ம முதலமைச்சருக்கு நம்ம வேங்கை வயலுக்கு போக முடியல. மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்தாங்க இல்லையா, அந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லவோ அவர்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு உணர்வை கொடுக்கறதுக்காகவோ அங்கேயும் போக முடியல. இன்னைக்கு அதே மாதிரி கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு அவரால் நேர போக முடியல. காசை விட்டெறிஞ்சா வாக்கு வந்துரும், மக்கள் வந்து நம்மளை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, அடுத்த பிரச்சனையை உருவாக்கி விட்டாச்சுன்னா இந்த பிரச்சனை மறந்து போகும் அப்படிங்கிற மனநிலையில அவர் செயல்படுறாரா, இல்ல ரெண்டு பக்கமும் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படிங்கிறதுக்காக வேண்டி திராவிட தீண்டாமையை கடைபிடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. அதாவது இவர் வந்து இவர்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுக்காக அங்க போகலையா, இல்ல தமிழர்களே தாழ்த்தப்பட்டவர்களா நினைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. உண்மையிலேயே அவர் என்ன நினைக்கிறார் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பாத்தீங்கன்னா சமீபத்துல கர்நாடக மாநிலத்துல காவிரி நீர் பிரச்சனைக்காக வேண்டி தமிழக முதலமைச்சருக்கு வந்து அவரை வந்து இறந்து போனத மாதிரி கருதி பாடை கட்டி இறுதி சடங்குலாம் செஞ்சு என்னென்னவோ செஞ்சாங்க. நாயுடைய கழுத்துல அவருடைய படத்தை மாட்டி விட்டு அதை செருப்பால் அடிக்கிற வேலையெல்லாம் கூட செஞ்சாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெருத்த அவமரியாதை. ஆனா அப்படிப்பட்டவங்களோட இன்னைக்கு வரைக்கும் வந்து இவர் சுமூகமான உறவுல தான் இருக்கிறாரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்காக இங்கிருந்து போய் பிரச்சாரம்லாம் இங்க இருக்கிற கட்சி தலைவர்கள்லாம் போய் பண்ணாங்க. ஒருபடி மேல போய் இப்போ வந்து காங்கிரஸ் கட்சிக்கு 10 சீட்டை கொடுத்து இன்னைக்கு பாராளுமன்ற தொகுதியில வென்று வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு எவ்வளவு வேணா இறங்கி போவாங்க, தமிழர்கள் அப்படின்னா ஒரு எட்டு தள்ளிதான் வைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா பார்க்க முடியுது. இங்க பேசுவாங்க, நாங்க சமூக நீதி, சகோதரத்துவம் அதெல்லாம் சொல்லி பேசுவாங்க. அந்த விளக்கணையெல்லாம் ஒண்ணுமே இங்க நடைமுறையில கிடையாது. நாங்கள் எப்போதும் தமிழர்களை வந்து தமிழர்களையே தாழ்த்தப்பட்டவர்களா தான் பாக்குறோம் அப்படிங்கிறத ஒரு ஒரு முறையும் அவர் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. அதை நாம தான் வந்து இன்னும் உணராம இருக்கோம் அப்படிங்கறதுதான் உண்மை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, திருமாவளவன் வந்து இந்த கூட்டணிக்கு உள்ளதா இருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் திருமாவளவன் வந்து பிளாஸ்டிக் சேர்ல தான் உட்கார வைக்கப்படுறாரு அப்படிங்கிறதையும் அவருடைய கட்சியினர் எப்படி நடத்தப்படுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு ஒரு சம்பவத்திலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ தமிழர்களை இவர் வந்து தாழ்த்தப்பட்டவர்களா தான் நடத்துறாங்க அப்படிங்கிறது இது ஒரு சாட்சி. அதே மாதிரி எந்த புது விழாக்கள்ல கலந்துகிட்டாலும் சரி, நம்ம முதலமைச்சர் வந்து தன்னுடைய கடவுள் மறுப்பை வந்து தீவிரமா காட்டுவாரு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, தேவர் ஜெயந்திக்கு வந்து ஐயா முத்துராமலிங்க தேவருடைய சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு அங்க வந்து திருநீர் பூசப்பட்டதை உடனே வந்து அழிச்சிட்டாரு. ஆனா அதே நேரத்துல அவங்க முதலமைச்சரா பதவி ஏற்றப்போ வென்று வந்தப்போ ஆந்திரால இருந்து ஓங்கோல்ல இருந்து அங்கிருந்து கோயில்ல இருந்து பிரசாதம் வந்தப்போ அவங்கள வீட்டுக்குள்ள வர வச்சு அவங்க மந்திரங்கள்லாம் ஓதி பரிவட்டம்லாம் கட்டி பொன்னாடையெல்லாம் போர்த்தி அவங்க கொடுத்த அத்தனை பிரசாதத்தையும் குடும்பத்தோட இருந்து வாங்கிக்கிட்டாரு. ஏன்னா அது தெரியுது நம்ம வந்து யாரை உள்ள சேர்க்கணும், யாரை உள்ள சேர்க்கக்கூடாதுன்னு. ஆனா தமிழர்கள்ட்ட மட்டும் கடவுள் மறுப்பை கரெக்டா கடைபிடிப்பாங்க. இந்த மாதிரி இவர் மட்டும் தான் பண்றாரா அப்படின்னு பார்த்தா இவருடைய அமைச்சர்களும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. குறிப்பா வந்து இந்த K N Nehru, KKS போன்றவங்க எப்படின்னா அவங்களும் அதே மாதிரி தான். அவங்க வந்து வெளிப்படையாவே மேடைகளை சொல்லிட்டாங்க, நீங்க தெலுங்குங்கிறத மட்டும் அடையாளப்படுத்திங்கன்னா போதும், எல்லா வசதியும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். தமிழ்நாட்டுல இங்க இருக்கிற கீழ்மட்டத்துல இருந்து மேல்மட்டத்து வேலை வரைக்கும் எல்லா வேலையும் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். வந்த உடனே உட்கார வச்சு காஃபி குடிச்சு நான் இன்னார்னு சொன்னா போதும், தமிழ்நாட்டுல நமக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது, அதுக்காகத்தான் நாங்க வந்து அதிகாரத்தை இருக்கோம்னு சொல்லி வெளிப்படையாவே பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மாவை வந்து பிடிச்சி தள்ளி விட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம், நம்ம KKS sir. அதே மாதிரி ஒரு சகோதரரை வந்து கீழே உட்கார வச்சு மாங்கு மாங்கு நம்ம கே என் நேரு அவர்கள் அடிச்சதை பார்த்திருக்கோம். தேர்தல் சமயத்துல வந்து வாக்குக்கு காசு கொடுக்கறதுல ஏதோ பிரச்சனை வந்தப்போ சொந்த கட்சிக்காரனை வந்து அவர் எப்படி கெட்ட வார்த்தையில திட்டினார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஒட்டுமொத்தத்துல தமிழர்கள் அவர்களுக்கு வந்து வேலையாட்களா இருக்குமே தவிர்த்து தமிழர்கள் ஒருபோதும் இந்த மண்ணின் மக்களாக அடையாளப்பட்டு அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்கிறாங்க. ஒரு ஆளக்கூடிய அதிகார மனப்பான்மையிலே இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவா பார்க்க முடியுது. அதனாலதான் வந்து எல்லா இடத்தையும் தமிழர்கள் வந்து விட்டு கொடுக்கப்படுறாங்க. இன்னைக்கு பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுறதுக்காக வேண்டி 5700 ஏக்கரை எடுத்து கொடுக்கறதுக்கு மத்திய அரசாங்கம் திட்டம் தீட்டுது. அதாவது இவங்க சனாதன எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னுவாங்க. ஆனா இன்னைக்கு மத்திய அரசாங்கம் திட்டம் தீட்டி அதை கையகப்படுத்த சொல்லுது. அவங்களை விட வேகமா முனைப்பு காட்டி இவங்க வந்து அந்த மக்களை, தமிழர்களுடைய உணர்வுகளை மதிக்காம, 2 வருட போராட்டத்தை மதிக்காம இன்னைக்கு அந்த நிலங்களை கையகப்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இவர்கள் தான் வந்து தமிழர்களை உரிமைகளை மதிக்கிறவங்களா, தமிழர்களுக்கான ஆட்சி நடத்துறவங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இதே மாதிரி மேல்மா சிப்காட்டா இருக்கட்டும், நெய்வேலி நிலக்கரி சுரங்கமா இருக்கட்டும், இப்படி எல்லா இடங்களையும் வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த ராட்சச கரங்களை வந்து தமிழ்நாட்டை ஊன்றுவதற்கு, தமிழ்நாட்டின் வளங்களை வாழ்வாதாரங்களை உறிஞ்செடுப்பதற்கு முதன்மையா வந்து நின்று அவங்களுக்கு முழு உதவியை செய்யறது இந்த திராவிட மாடல் தான். இவங்க தான் வந்து பிஜேபி எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கூட்டணி கட்சிக்காரங்க நம்பிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது இதை விட வேதனை. ஏன்னா அதுலயும் அவர்கள் தமிழர்களா இருந்து இவர்கள் தான் நம்ம ஆள தகுதியானவர்கள்னு இவர்களை தூக்கி பிடிக்கிறதும், இவர்கள் கூட கூட்டணி சேர்றதும், இவர்கள் செய்யக்கூடிய அவமரியாதைகளை சகித்துக் கொள்வதுமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இதையெல்லாம் வந்து அப்பப்ப மக்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை நம்ம இருக்கு. இப்போ இவர் மட்டும்தான் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவர் மட்டும் கிடையாது, இவருக்கு முன்னாடி இருந்த திராவிட முதலமைச்சர்கள், அதாவது தமிழர் அல்லாத முதலமைச்சர்கள்லாம் என்னென்ன செஞ்சாங்கன்றத ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல சொல்லிடலாம். அது எப்படின்னா, இப்ப ஐயா எம்ஜிஆர் எடுத்துக்கோங்க. எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக வேண்டி நிறைய நல்லது செஞ்சிருக்கிறாரு, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்லாம் சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அவரு தன்னுடைய மாநிலம், தன்னுடைய இனம் அப்படின்னு வரும்போது எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறத முல்லை பெரியாறு அணையுடைய பாதுகாப்பு உரிமை விஷயத்துல அவர் எப்படி செயல்பட்டாருன்னு சொல்லி தெரியும். அதை வந்து கேரளாவுக்கு எப்படி தாரை வார்த்து கொடுத்தார் அப்படிங்கிறது வரலாறு. அதே மாதிரி கலைஞர் கருணாநிதியா இருக்கட்டும், அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, ஈழப்படுகொலை விஷயத்துல அவர் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவா நின்று எப்படி வந்து தமிழினத்தை துள்ள துடிக்க 1.5 லட்சம் பேர் சாவுக்கு காரணமாக இருந்தார், உதவியாக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம கருணாநிதி அவர்களுடைய துரோகத்தின் மூலமா அறிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஜெயலலிதா வந்து நம்ம காவிரி நீர் பிரச்சனைகளை வந்து எப்படி தன்னுடைய சொந்த இனமான திராவிட இனத்துக்கு, அதாவது கர்நாடகர்களுக்கு எப்படி சாதகமா நடந்துட்டாங்க அப்படிங்கிறது, வீரப்பனாரை எப்படி போட்டு தருவார் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு வரைக்கும் கர்நாடகா கிட்ட இந்த தண்ணீர் பிரச்சனை தீராம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா அவரவர் இனத்துக்கு அவரவர் உண்மையா இருந்தாங்க. காரணம் அவர்கள் தமிழர்கள் அல்ல அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம திராவிட முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் அவர்களும் செய்றார் அப்படிங்கிறத உண்மையை தவிர்த்து இதுல ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவரவர் அவரவர் இனத்துக்கு உண்மையா இருக்கிறாங்க. இந்த நிலம் வந்து அண்ணன் சீமான் மொழியில சொல்லணும் அப்படின்னா, பெத்தவனே அப்பனா இல்லாததுனால வந்தவன் போனவனால வந்து இங்க அதிகாரத்தை உட்கார வச்சதுனால இன்னைக்கு நம்ம வந்து நம்மளுடைய எல்லா உரிமைகளையும் இழந்துக்கிட்டு, வேலை வாய்ப்புகளை இழந்துக்கிட்டு, எதிர்காலம் கேள்விக்குறியாகிற நிலைமையில இருந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வாரிசுகள் இங்க வாழ முடியாத சூழ்நிலை இங்க உருவாகிட்டு இருக்கு. நம்முடைய வளங்கள் அத்தனையும் வந்து தனியார் முதலாளிகளுக்கு, கார்பரேட் முதலாளிகளுக்கு வந்து கூறு போட்டு விற்கப்பட்டு தாரை வார்க்கப்பட்டு இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து இவங்க சகிச்சுப்பாங்க. இன்னைக்கு கன்னியாகுமரியில மலைகள் வந்து வெட்டி வெட்டி கொண்டு போகப்பட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற அமைச்சர் துரைமுருகன் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இங்க இருக்கிற மலைகளை வெட்டி கொண்டு போறதை தடுக்கிறதுக்கு இவங்களுக்கு உரிமை கிடையாதான். ஆனா வந்து இங்க இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கறதுக்கு மட்டும் உரிமை இருக்கான். இங்க இருந்து மின்சாரத்தை எடுத்து கொடுக்கலாம், மலையை எடுத்து கொடுக்கலாம், மண்ணை எடுத்து கொடுக்கலாம், இயற்கை வளங்கள், மீத்தேன் ஈத்தேன் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கலாம். ஆனா நமக்கு மட்டும் யாரும் வந்து தண்ணி விட தர மாட்டாங்க. அதை இவங்க கேட்கவும் மாட்டாங்க. அதை வச்சு அரசியல் போடுவாங்க தவிர்த்து கடைசி வரைக்கும் நமக்கு வந்து எந்த வசதி வாய்ப்புகளும் கிடைக்காது. அவ்வளவு ஏங்க, எந்த மாநிலத்துல தமிழன் எங்க தாக்கப்பட்டாலும், ஏன் இன்னைக்கு ஆந்திரால வந்து வழக்கறிஞர் தேர்வு எழுத போன மாணவர்கள் வந்து சுங்கச்சாவடியில தாக்கப்பட்டாங்க. இவங்க என்ன ரியாக்ட் பண்ணாங்க? எதையும் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம கள்ளசாராய சாவு ஏற்கனவே செங்கல்பட்டு மாவட்டத்துல நடந்துச்சு, சித்தாமூர்ல நடந்துச்சு, 23 பேர் செத்து போனாங்க. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? சாராயத்தை காய்ச்சி வித்தாங்க இல்லையா? அவங்க குடும்பத்துக்கு சேர்த்து 10 லட்சம் வந்து இழப்பீடு கொடுத்தாங்க தவிர்த்து இல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வேற என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த 10 லட்சத்தை வச்சு வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட முடியுமா? அந்த குடும்பம் வந்து நிமிர்ந்து நின்ற முடியுமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வருது. அப்போ இவங்களுக்கு ஒட்டு மொத்தமா வந்து தமிழர்களை எப்படியெல்லாம் வந்து மனநோயாளிகளா மாற்ற முடியுமோ அப்படியெல்லாம் வந்து மாற்றி வச்சுக்கிட்டு இவங்க வந்து பொழுதுபோக்குகளுக்கு அடிமையா வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக வந்து 1000 2000 வந்து இலவசமாக கொடுத்து மானியமாக கொடுத்து ஒட்டுமொத்தமாக உளவியல் அடிமைகளா மாத்தி இவங்க எப்போதும் அதிகார மட்டத்தில் இருக்கிற மாதிரியும் தமிழர்கள் எப்போதும் அடிமையா இருக்கிற மாதிரியும் பாத்துக்கிறதா இவங்களுடைய மனநிலை. தமிழர்கள் தன்னுடைய வரலாற்றிலிருந்து மீளெழுச்சி பெறதை தவிர்த்து வேற வழியே கிடையாது. வரலாறு படிக்காதவன் வந்து வரலாற்றை படைக்க முடியாதுன்னு சொல்லி தலைவர் சொல்லியிருக்காரு. ஆனா வரலாறுன்னு ஒண்ணு இருக்கிறதே தெரியாம இருக்கிறவனை எப்படி தூக்கி நிறுத்த முடியும்? நிச்சயமா வந்து இந்த ஊடகங்கள் மூலமாக தமிழர்களுக்கு தன்னுடைய வரலாற்றை, தன்னுடைய பெருமையை, தன்னுடைய வந்து எதிர்காலம் என்ன ஆக போகுது அப்படிங்கிற சிந்தனை வந்து உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு. அதை செய்ய தவறினால் இந்த இனம் வந்து நிச்சயமா வாழாது. அதை செய்ய வேண்டியது ஒரு ஒரு வரலாறை உணர்ந்த தமிழர்களின் கடமை. அந்த கடமை வந்து செய்வதற்கு நாம கடமைப்பட்டிருக்கோம்.